காவியம் பாடவா காதலே.
வாங்க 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 வாங்கக்கா. உங்க மக வரலையோ? வந்திருக்கா, நீ இறக்கி விட்டுட்டு கடைக்கு பக்கத்துல போயிட்டு வரேன்னு போயிருக்கா. ஓ அப்படியாக்கா, சரிக்கா, உள்ள போங்க. பால் காய்ச்சாச்சோ? இல்லக்கா, இனிமேதான், இன்னும் பால் காய்க்கல. அப்படியா, பாலை காய்ச்சிருப்பேன்னு அவசர அவசரமா ஓடி வந்தேன். சீக்கிரம் காய்க்க வேண்டியதானே? அது வந்துக்கா, நல்ல நேரத்துல காய்க்கலான்னு இருக்கோம். ஓ அப்படியா, சரி சரி, நீங்க உள்ள போங்கக்கா. ஆ சரி மீனா. என்ன?
என்னம்மா தங்கச்சி?
அவர் இன்னும் காணுமேனே. அவர் வந்தா தானே பாலை காய்க்க முடியும். நேரம் வேற ஆயிட்டே இருக்குனே. நல்ல நேரத்துல பாலை காய்க்கணும். அவர் இன்னுமே காணுமேனே.
மாப்பிள்ளை என்ன ரொம்ப தூரத்துலயா இருக்காரு? இந்தா எதுத்த வீட்டுல இருக்காரு. ஒரு குரல் கொடுத்தா ஓடி வந்துட மாட்டாரா? நீ பயப்படாதம்மா, பாத்துக்கிடலாம்.
இல்லனே, அவங்க வீட்டு கதவு வேற பூட்டியே இருக்கு. நானும் அப்பத்துல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். வெளியே வந்து ஒரு கையை கூட காட்டவே இல்லை அவரு. என்ன ஆச்சுன்னே தெரியலனே, எனக்கு பயமா இருக்கு.
நீ பயப்படாதம்மா, நான் வீடு பூந்தாது மாப்பிள்ளைய தூக்கிட்டு வந்துருவேன். சுத்த நேரம் இன்னும் பாப்போம். மாப்பிள்ளை மட்டும் நேரத்துக்கு வரல, நான் உள்ள போய் தூக்கிட்டு வரேன், நீ கவலைப்படாத.
ம் சரிண்ணே.
நல்லா அழகா தலைவாணி எடுத்து அமுக்கி வச்சு நம்ம தூங்குற மாதிரியே செட் பண்ணியாச்சு. இப்போ ராசாத்தி வந்து பார்த்தாலும் நான் தான் பெட்ல படுத்து தூங்கிட்டு இருக்கேன்னு நினைப்பா. ஏற்கனவே அவகிட்ட எனக்கு தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டேன். கண்டிப்பா உள்ள வந்து பார்த்தாலும் நீ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு எழுப்ப மாட்டா. இதை பாக்குறதுக்கும் நான் தான் படுத்து தூங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இப்போ பால்கனி வழியா எகிரி குதிச்சு அங்க போயிட்டு வந்துடலாம். ராசாத்திக்கு எந்த விதமான சந்தேகமும் வராது. ஆனா பிரியங்கா அங்கதானே இருப்பா. உடனே போன் அடிச்சு அவ அம்மாட்ட சொல்லிருவாளே. சரி பாத்துக்கிடலாம். பாலை காய்க்கிற வரைக்கும் அங்க நின்னுட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம்.
சரோஜா வாமா. தம்பி வாங்க. நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்களோ? ஓ மாமியார் வீட்ல யாரும் வரலையோ?
இல்ல சித்தி, நான் மட்டும் தான் வந்திருக்கேன். அவிய வீட்டுல வேலை இருக்குன்ட்டாவ.
அப்படியா? அம்மா எங்கம்மா?
அம்மா வந்துட்டு இருக்கா சித்தி. என்னைய என் புருஷன் வண்டியில கூட்டிட்டு வந்துட்டாவ்ல, அதனால எங்க அம்மா பஸ்ல வரேன்னு சொன்னா.
அப்படியாம்மா, சரிம்மா, உள்ள போங்க.
ம் சரி சித்தி.
ஏங்க ஏங்க, என்ன இவரு இப்படி உறங்கிட்டு கிடக்காரு? ஓஹோ, தலைவலின்னு சொன்னார்ல, அதான் படுத்த உடனே நல்லா உறங்கிட்டாவ போல. இதுவும் நல்லதுக்கு தான். முழிச்சிருந்தா அந்த வீட்டுக்கு எப்படி போறதுன்னு யோசிச்சுட்டே இருப்பாரு. இப்போ உறங்கிட்டார்ல, இனி எந்த விதமான யோசனையும் இருக்காது. அங்க அவ எப்படி பாலை காய்க்கிறா இன்னைக்கு நானும் பாக்கேன். அப்படியே காய்ச்சி குடிச்சாலும் ஒத்தையில நின்னுதான் காய்ச்சி குடிக்கணும். என் புருஷன் நல்லா படுத்து தூங்கிட்டாரு. இப்ப என்ன பண்ணியான்னு பாப்போம். ஆனா இந்த மனுஷன் இப்படி படுத்து உறங்கிய மனுஷன் இல்லையே, எப்படி அங்க போலான்னு யோசிப்பாரு. ஒரு சமயம் இவரு திருந்திட்டாரோ? அப்படிலாம் இருக்காது. இவ்வளவு நாளா திருந்தல, இன்னைக்கு மட்டுமா திருந்திருப்பாரு? ஏதோ தலை வலிக்குதுன்னு வந்து படுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாம நான் ஹால்ல உட்கார்ந்துருந்தேன்ல, என்னை பார்த்து பயம், அதனாலதான் அங்க போகாம உள்ள வந்து படுத்து கிடக்காரு. நல்லா படுத்து உறங்கட்டும். ரூமை வெளியே பூட்டிட்டு போயிடலாம்.
என்ன நெட்ட மாதிரி வாரா? வாமா, சரோஜா மட்டும்தான் வந்திருக்கேன்னு சொன்னா.
அப்படியா, சரோஜா வந்திருக்காளோ? அவ வாரது எனக்கு தெரியாத, நான் தோட்டத்துக்கு போயிருந்தேனா அப்படியே ஞாபகம் வந்துச்சு, ஓடி வந்துட்டேன்.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். உள்ள போமா.
ஆ சரிங்க சித்தி.
என்ன என்ன அவரை காணுமேனே.
இருமா, ஒரு 5 நிமிஷம் பாப்போம். மாப்பிள்ள வரலன்னா நான் வீடு போந்து தூக்கிட்டு வரேன். நம்மள மீறி வராம எங்க போயிருவாரு? மீனா, அங்க பாருமா, மாப்பிள்ள வராரு. மீனுக்குட்டி.
ஏங்க எதுக்கு இவ்வளோ லேட்டு? உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
பரவாயில்ல தங்கச்சி, மாப்பிள்ள வந்துட்டாருல. நல்ல நேரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டாரு. வாங்க போய் டக்கு புக்குன்னு பாலை காய்ச்சிருவோம் முதல்ல.
ஆ சரிண்ணே. ஏங்க வாங்க போவோம்.
ம் சரி மீனுக்குட்டி.
ஹலோ பிரியங்கா. ஹலோ மாமி. பிரியங்காம்மா, அங்க என்னம்மா நடக்குது? எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காவ? மாமி, நான் பால் காய்ப்பு வீட்டுக்கு போல மாமி. இப்போ நான் இங்க என் புருஷன் வீட்டுல தான் இருக்கேன். பால் காய்ப்பு வீட்டுக்கு போகலையா? ஏன் பிரியங்காம்மா, நீ போயிருக்கலாம்ல? அவங்களும் கூப்பிட்டுட்டே இருந்தாங்க மாமி. எனக்கு போக இஷ்டம் இல்லை, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். அவங்களும் அது இது எதேதோ சொல்லி கூப்பிட்டதான் செஞ்சாங்க. நான் முடியவே முடியாது, வரவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். அந்த லேடி வீட்டு பால் காய்ப்புக்கு நான் எதுக்கு போகணும் மாமி? இந்த வீட்டை என் புருஷன் பேருக்கு எழுதிட்டாங்கன்னு சொல்லி கேட்டேன். ஆனா இந்த கிழுக்காம்பட்டி அது புருஷனும் எழுதி தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால அந்த பால் காய்ப்புக்கு நான் எதுக்கு போய் நிக்கணும்? எங்க பேர்ல ஒரு வீடு வாங்கியிருந்தாலும் நாங்க போய் நிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. சும்மா சும்மா அந்த லேடிக்கு ஒரு ஒரு வீடு வாங்கி கொடுப்பாங்க. அந்த வீட்டு பால் காய்ப்புக்கு நான் போய் நிக்கணுமா? அதனால நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன் மாமி. கிழுக்காம்பட்டி ஓவரா குதி குதின்னு குதிச்சுது. என் புருஷனும் ரொம்பவே கோவப்பட்டார் மாமி. ஆனா முடியவே முடியாது, நான் அந்த பால் காய்ப்புக்கு வரவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். எப்படியாவது இந்த பால் காய்ப்பை தடுத்து நிறுத்தணும்னு நினைச்சேன் மாமி. ஆனா என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. அவங்க எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க மாமி. அதனால எதுவுமே என்னால பண்ண முடியல. அதான் அங்க போனாலும் ரொம்ப டென்ஷன் ஆகும்னு நான் வரலன்னு சொல்லிட்டேன் மாமி. எதிர்த்த வீட்டுல தானே பால் காய்ப்பாங்க, எட்டி பார்த்தாலே தெரியுமே மாமி, நீங்க பார்க்க வேண்டியதானே? இல்ல பிரியங்கம்மா, இந்த பால் காய்ப்புக்கு உங்க அப்பா போக கூடாதுன்னு நான் கதவெல்லாம் மூடி வச்சிருக்கேன். எட்டி கூட பாத்திரக்கூடாதுன்னு ஜன்னல் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதனால அங்க என்ன நடக்குதுன்னே தெரியல, சத்தம் மட்டும் தான் கேக்குது. அதான் நீ அங்க இருப்பா என்ன ஏதுன்னு சொல்லுவான்னு உனக்கு போன் அடிச்சேன். என்ன மாமி சொல்றீங்க? டாடி பால் காய்ப்புக்கு என்ன போகலையா? ஆமா பிரியங்கா, நான் உங்க அப்பாவை விடல, வெளியே போக கூடாதுன்னு வீட்டுக்குள்ளே புடிச்சு வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன்னே சொல்லலாம். என்னை மீறி உங்க அப்பாவால அந்த பால் காய்ப்புக்கு போகவே முடியாது. இன்னைக்கு அவ எப்படி பால் காய்க்க போறான்னு நீ பாத்துக்கிட்டே இரு. மம்மி, நீங்க தடுத்தாலும் டாடி நிக்கவே மாட்டாங்களே மம்மி. எப்படியாவது அங்க போகணும் தானே நினைப்பாங்க. இதை நிறைய டைம் நாமளே பார்த்திருக்கோமே. இந்த தடவை அதே மாதிரிதான் பிரியங்கா, போனோம் போனோம்னு 2-3 தடவை வந்து பார்த்தாவே. நான் இங்க ஹால்ல உட்கார்ந்துருக்கேனா, அவிய வெளியே வந்த உடனே போக கூடாதுன்னு தடுத்து நிறுத்திறியேனா, அந்த ஆளு என்ன பண்றதுன்னு தெரியாம போய் படுத்துட்டாவே. என்ன டாடி படுத்துட்டாங்களா? என்ன மம்மி சொல்றீங்க?
ஆமா பிரியங்கா, விடிய காலமே முழிச்சிட்டாவ பால் காய்ப்பு வீட்டுக்கு போனோன்னு. அதனால உங்க அப்பாவுக்கு ஒரே தலைவலி பிரியங்கா, அதான் பெட்ல போய் படுத்து கிடக்காவ. மம்மி, இது கொஞ்சம் கூட நம்பவே முடியலையே மம்மி. டாடி அப்படிலாம் இருக்க மாட்டாங்களே. அதான் எனக்கும் தெரியல பிரியங்கா. போனோம் போனோன்னு காலையில இருந்து உங்க அப்பா துடிச்சுக்கிட்டு இருந்தாவ. இப்ப என்னாச்சுன்னு தெரியல, உள்ள போய் படுத்து கிடக்காவ. ஒருவேளை பாலை காய்ச்சி முழிச்சிருப்பாவன்னு நினைக்கேன். தகவல் ஏதாவது வந்திருக்கும். அதான் இதுக்கு மேல எதுக்கு அங்க போய்கிட்டேன்னு உள்ள போய் படுத்துட்டாவ போல. இல்ல மம்மி, எனக்கு ஏதோ டவுட்டா இருக்கு. டாடி நிஜமாலே ரூம்ல தான் படுத்திருக்காங்களான்னு போய் பாருங்க மம்மி. பிரியங்காம்மா, இப்பதாம்மா போய் பார்த்துட்டு வந்தேன். உங்க அப்பா உள்ளதான் படுத்திருக்காவே. பரவாயில்ல மம்மி, எனக்காக இன்னொரு தடவை போய் பாருங்க. எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு மம்மி. டாடி அப்படிலாம் அங்க ஃபங்க்ஷன் வச்சுட்டு படுத்து தூங்க மாட்டாங்க. போங்க மம்மி, டாடி ரூம்ல தான் இருக்காங்களான்னு செக் பண்ணி பாருங்க. சரி பிரியங்காம்மா, இதோ போறேன்.
மைனு, ரெடி ஆயிட்டியா?
ஆ, ரெடி ஆயிட்டேங்க.
அம்மா, அம்மா.
என்னப்பா?
அம்மா, நானும் மைனாவும் பால் காய்ப்பு வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
பால் காய்ப்பு வீட்டுக்கா? யார் வீட்டு பால் காய்ப்பு?
அம்மா, அதான் சொன்னேன்லம்மா, மைனாவோட அம்மாவும் அப்பாவும் புதுசா ஒரு வீடு வாங்கியிருக்காங்க. அந்த வீடு பால் காய்ப்புக்கு தான் கூப்பிட்டாங்கம்மா. நான் மைனா கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
ஓ ஏமா, என்ன பால் காய்ப்புல? அதுக்கு எதுக்கு நீங்களும் போகணும்? உன் கல்யாணத்துக்கு முன்னாடி தானே புதுசா ஒரு வீடு வாங்கி பாலை காய்ச்சாவ, அதுக்குள்ள மறுபடியும் என்ன புது வீடு? அத்தை, அந்த வீட்டை எங்க பெரியம்மா எடுத்துக்கிட்டாங்க. அதனால எங்க மாமா எங்க அம்மைக்கு மறுபடியும் வீடு வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டுக்கு தான் இன்னைக்கு பால் காய்ப்பு. எங்க பழைய வீடு இருந்துச்சுல்ல, அந்த வீட்டுக்கு எதிர் வீடு தான் இந்த வீடு. சே, ரொம்ப கேவலமா இருக்கு. ஆமா, பெரியம்மான்னு யார சொல்லியா? உங்க அப்பாவோட மூத்த சம்சாரத்தையா? ஆமாத்த. சே, இது போல கேவலம் எங்க உண்டு? என்னதான் குடும்பமா என்னதான் பழக்க வழக்கமோ. ரெண்டு பொண்டாட்டி ஏத்த ஏத்த வீட்டுல வச்சிருக்காவ. ஏன் உங்க மாமா தான் வீடு வாங்கி கொடுத்தாப்ல, வேற எங்கேயாவது வாங்கி கொடுக்க வேண்டியதானே? எதிர்த்த வீட தான் வாங்கி கொடுப்பாப்ல. அந்த வீட்டு பால் காய்ப்புக்கு இப்ப நீங்க போய் ஆகணுமா? அதெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம், ஒழுங்கா வீட்டுல இருங்க.
அம்மா, அவங்க வேற யாரும் இல்ல, மைனாவோட பேரண்ட்ஸ்மா.
இவளை நான் இந்த வீட்டுக்குள்ள எடுக்கும் போதே நான் என்ன சொன்னேன் விஜய்? இவ சொந்தக்காரவியன்னு யாரும் இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொன்னனா இல்லையா? ஏன் அவ அப்பா அம்மாவே வரக்கூடாதுன்னு சொன்னேன். அது மட்டும் இல்ல, இவளை எதுக்காக அங்க போக கூடாதுன்னு சொல்லி தானே இவளை வீட்டுக்குள்ள சேர்த்தேன். இப்போ ஓயாம அந்த ஃபங்க்ஷனுக்கு போறேன் இந்த ஃபங்க்ஷனுக்கு போறேன்னு இவளை கூட்டிட்டு போறேன், என்ன அர்த்தம்? என்ன உனக்கு எல்லாம் மறந்து போச்சோ?
அம்மா, இல்லம்மா, மத்தவங்க வீட்டு ஃபங்க்ஷனா இருந்தாலும் பரவாயில்ல, இது அவங்க அப்பா அம்மா வீட்டு ஃபங்க்ஷன். இதுக்கு கூட கூட்டிட்டு போலன்னா என்ன அர்த்தம்? நீங்க இந்த விஷயத்துல எதுவும் சொல்லாதீங்கம்மா. நான் மைனாவை கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
எனக்கு பிடிக்கல.
சாரிம்மா, நான் மைனாவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டேன். அவங்க எனக்கு தான் ஃபோன் பண்ணி இப்படி ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்னு சொன்னாங்க. நாங்க போயிட்டு வரோம்மா.
இவளை கூட்டிட்டு அந்த வீட்டுக்கு போக கூடாதுன்னு சொன்னேன்.
சாரிம்மா, நாங்க போயிட்டு வரோம். மைனா, வா போலாம்.
விஜய், என் பிள்ளைய மொத்தமா மாத்திட்டாளே. நான் சொன்னா அப்படியே தட்டாம அப்படியே கேட்பான். இவ என்னைக்கு காலடி எடுத்து இந்த வீட்டுக்குள்ள வச்சாலோ அன்னையில இருந்து எல்லாம் விளங்காம போச்சு. ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரட்டும், அதுக்கு பிறகுதான் அவளுக்கு இருக்கு.
பிரியங்காம்மா, உங்க அப்பா இங்கதாம்மா படுத்து உறங்கிட்டு இருக்காவ. நான் கூட நீ சொன்ன உடனே சந்தேகப்பட்டுட்டேன். அது எங்கேயுமே போகலம்மா, இங்கதான் படுத்திருக்காவ. என்ன மம்மி சொல்றீங்க? நீங்க சொல்ல சொல்லதான் எனக்கு டவுட் அதிகமாகுது. நிஜமாலே டாடி அங்கதான் இருக்காங்களா? ஆமா பிரியங்கா, பெட்ஷீட்டை நல்லா மூடிட்டு உறங்கிட்டு இருக்காவ. என்ன பெட்ஷீட்டை மூடிட்டு படுத்திருக்காங்களா? மம்மி, நிஜமாலே டாடி தான் படுத்திருக்காங்களான்னு செக் பண்ணுங்க. எனக்கு என்னவோ டவுட்டா இருக்கு மம்மி. உங்க அப்பா தான் பிரியங்கா படுத்திருக்காவ. தொப்பிய போட்டுட்டே தான் உறங்கியாவ. மம்மி, ரொம்ப டவுட்டா இருக்கு மம்மி. நீங்க நிஜமாலே பெட்ஷீட்குள்ள டாடி இருக்காங்களான்னு ஃபேஸ பாருங்க. எனக்கு என்னவோ அங்க டாடி இல்லைன்னு தோணுது. கண்ணு முன்னாடி படுத்திருக்காவ, நீ என்ன இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா? உங்க அப்பா தலை வலியில தூங்கிட்டு இருக்காவ. எழுப்பி விட்டா மறுபடியும் அங்க போகணுமான்னு சொல்லுவா பிரியங்காமா. அதனாலதான் நானே யோசிச்சுட்டு நிக்கேன். பரவாயில்ல மம்மி, எனக்கு ஏதோ டவுட் ஆகுது. கொஞ்சம் டாடி எழுப்பி தான் பாருங்களேன். அங்க டாடி இருக்காங்களானே சந்தேகமா இருக்கு மம்மி. நீங்க ஃபர்ஸ்ட் பெட்ஷீட்டை எடுத்துட்டு டாடி இருக்காங்களான்னு செக் பண்ணுங்க. பிரியங்காமா, நான் ஹால்ல தான் உட்கார்ந்திருக்கேன். என்னைய மீறி உங்க அப்பாவால வெளியே போகவே முடியாது. அது இதுல தான் படுத்திருக்காவ. பரவாயில்ல மம்மி, அதுல தான் படுத்திருக்காங்களா இல்லையான்னு ஒரு தடவை செக் பண்ணுங்க. பெட்ஷீட்டை தூக்கி டாடி இருக்காங்களான்னு பாருங்க மம்மி. எனக்கு டவுட் ஆகுது. சரி பிரியங்கா, ஏதோ பாக்கேன்.